ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம ஊரில் செம்ம மழை. நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து தண்ணியில் முங்கிருக்கா முங்கலையான்னு சொல்லிட்டு நம்ம இந்த மலை மேலே ஏறி நின்று பார்க்க போகிறோம். அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம்.
நம்ம காட்டை பாருங்கள், பாதி வரைக்கும் தண்ணியில் முங்கிருச்சு, மிச்சம் பாதி தான் இருக்குது. நல்லா பாருங்கள், வந்து பாதி தான் நமக்கு வந்து தெரியுது, பாதிலாம் தண்ணியில் அப்படியே முங்கிருச்சு. அதனால் வந்து வெள்ளரி செடி வெள்ளரிக்காயோட ரேட்டு வந்து அப்படியே டபுள் மடங்கு கூடிருச்சு. நம்ம காடு வந்து பாதி தெரியுது, பாதி வந்து அந்த மலை மறைச்சிருக்கு. அந்த மலை மறைச்சிருக்கிறதுனால பாதி தான் தெரியுது, நம்ம பாதி தெரியல. வந்து மலை மேலே ஏறி நின்று பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து தெரியும். இதுக்கு முன்னாடி உங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது இந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்கணும்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மேலே நின்று வீடியோ போடுறேன். கண்டிப்பாக அது மேலே நின்று ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்காக.
தண்ணி நின்றதுனால இந்த கொஞ்சம் தான் இருக்குது. அதனால இந்த டயத்தில் வெள்ளரிக்காய் வர்றதுனால கா இப்போ வெள்ளரிக்காய் ரேட்டு வந்து இப்போ அதிகமாயிடுச்சு. நம்மகிட்ட வந்து வெள்ளரிக்காய் கேட்டிருக்காங்க நிறையா வருஷம், நிறையா சிஸ்டர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. ரேட்டு வந்து அதிகமாக இருக்கிறதுனால எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த வீடியோ சிஸ்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு வந்து தண்ணி முங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடு வந்து யாரும் போடலை, எல்லாருமே அந்த சைடு தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ரேட்டு குறைஞ்சிருச்சு. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ரேட்டு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு கூப்பிட்டு நான் சொல்கிறேன், வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்படி வாங்க முடியல அப்படின்னா உங்களுக்கு பஸ்லேயே நான் போட்டு விட்டுறேன், அது தப்பாக எடுத்துக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.